காதோடுதான் நான் பேசுவேன்.
மேம், எனக்கு கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆயிருக்கு மேம்.
சரி.
நான் எம்எஸ்சி படிச்சிருக்கேன்.
ம்.
படித்து முடிச்சதும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
சரி.
என்னோட ஹஸ்பண்ட் வந்து ரிலேஷன் தான், அத்தை பையன் தான்.
ம்ஹ்ம்.
+2 படிக்கும்போதுலேருந்து கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அப்பா வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இப்போ தான் கட்டி வச்சாங்க.
சரி, அவர் என்ன படிச்சிருக்காரு?
இப்போ வந்து
என்ன வேலைக்கு போறாரு?
அவர் வந்து 10th தான் படிச்சிருக்காரு. லோட் ஆட்டோ ஓட்டுறாரு மேம்.
ஏன் அவர் 10th தான் படிச்சிருக்காரு, நீங்க இவ்வளோ படிச்சிருக்கீங்க. அப்ப எப்படி அவங்க பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாங்க இந்த மாதிரி?
அப்பா வந்துட்டு நான் ரிலேஷன் தான், நல்லா பார்த்துக்குவாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கட்டி வச்சாங்க மேம்.
உங்களுக்கு வேலைக்கு போகணும், உங்களுக்கு அதிலெல்லாம் ஒரு அபிப்பிராயம் இல்லையா? நீங்க படிச்சிருக்கீங்கல்ல, அப்போ உங்களுக்கு பரவாயில்லையா படிக்காத மாப்பிள்ளனா?
மேம், நான் எம்எஸ்சி படிச்சிருக்கேன். ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ம்.
அப்பா வந்து அவங்க நல்லா பார்த்துக்குவாங்கம்மா அப்படின்னு சொன்னதும் சரி அப்பா சொல்கிறாருன்னு சொல்லி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் மேம்.
சரி.
இப்போ எங்கள் அத்தை அந்த நான் என் ஹஸ்பண்ட் வீட்டில் எங்கள் நாத்தனார் அவங்க ஃபேமிலி எல்லாமே இருக்குது மேம்.
ம். சொல்லுங்க, சொல்லுங்க.
ஹலோ மேம்.
அதை கேட்டுட்டு தான் இருக்கேன், சொல்லுங்க.
எங்கள் நாத்தனார் எல்லாருமே இருக்காங்க.
ம்.
என்னை வந்துட்டு கொஞ்சம் சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க, ரெஸ்ட் ரூம் போக விட மாட்டேங்கிறாங்க. அவங்க ரெஸ்ட் ரூம் போகணுன்னா அவங்க மட்டும் போகாமல் அவங்க ஃபேமிலியையே 4 பேர் போனது தான் அவங்களுக்கு, அவங்க அவங்க ஹஸ்பண்டு 2 பிள்ளைங்க எல்லாருமே போனது தான் என்னை போக விடுறாங்க. சமைக்கும் போது கூட சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க. நான் இப்போ 6 மந்த்ஸ் கன்சீவாக இருக்கேன் மேம்.
ம்.
இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில மேம். அப்புறம் இந்த ப்ராப்ளம்னால என்னை ரெஸ்ட் ரூம் விடல, அப்புறம் கொஞ்சம் ஹார்ஷாக பேசுகிறாங்க இப்படின்னால நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் மேம்.
ஆஹா.
அப்புறம் போலீஸ்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நீ கன்சீவாக இருக்கம்மா, இங்கே இருக்கிறது சேஃப்டி இல்லை, உங்கள் அப்பா வீட்டில் தான் போய் இருக்கிறது சேஃப்டி அப்படின்னு சொல்லி என்னை இங்கே அனுப்பியிருக்காங்க மேம்.
சரி, உங்க அப்பா அம்மா
இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில மேம்.
முதல்ல
என்ன டெசிஷன்
முதல்ல உங்க அப்பா அம்மா வந்து உங்க அத்தை மாமா வீடு சொந்தக்காரங்கன்றாங்க.
எடுக்கணும்னு.
நீங்க திருமணத்துக்கு முன்னாடி உங்க அத்தை வீட்டுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? அவங்க வீடெல்லாம் எப்படி இருக்கும்? வசதி எப்படி இருக்கு? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? பார்த்துருக்கீங்களா?
அவங்க வந்துட்டு சொந்த வீடெல்லாம் இல்லை மேம், வாடகை வீட்டில் தான் இருக்காங்க.
அதெல்லாம் நீங்க முன்னாடி பார்க்கலையா?
இப்போ நல்லா இருக்காங்க, நல்லா ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொல்லி கட்டி வச்சாங்க. அப்பா அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க.
உங்க அப்பாவுக்கு வசதியே கிடையாதா? உங்களுக்கு சொந்த வீடெல்லாம் இல்லையா?
எங்களுக்கு சொந்த வீடு இருக்கு மேம்.
அப்புறம் உங்க அப்பாவுக்கு என்ன வசதி இல்லைன்னு சொல்லிட்டு வசதியா இருக்காங்க வசதியா இருக்காங்கன்னு பார்த்து கல்யாணம் பண்ணாரு. நீங்களும் வசதியாக தானே இருக்கீங்க. நீங்க படிக்க வச்சிருக்காருல்ல உங்களை. உங்களுக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
எனக்கு கூட பிறந்த ஒரே ஒரு தம்பி மேம்.
உங்க அப்பா தான்மா இதில் இது உங்கள் அப்பாவை தான் கேட்கணும், நீ ஏன் இந்த மாதிரி பண்ணி வச்சாருன்னு. ஏன் ஒரு படித்த பொண்ணுக்கு போய் முதல்ல படிக்காத ஒரு ஆளை போய் மனப்பொருத்தம் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததாம்மா? ஒத்து போகுதா உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் ஒத்து போகுதா?
எனக்கு இல்லை மேம், 12th படிக்கும்போது நான் வந்து அவங்கள தான் கட்டிக்கிறேன் அப்படின்னேன். நான் காலேஜ் எல்லாம் முடிச்ச அப்புறமா இந்த சம்மந்தம் வேணாம் தான் மேம் நான் இருந்தேன். ஜாப்க்கு போயிட்டு அப்படியே என்னோட படிப்பு தொடரலான்னு தான் இருந்தேன்.
யாராவது லவ் பண்ணீங்களா?
அதுக்குள்ளார என்ன மேம்?
யாரையாவது லவ் பண்ணீங்களா?
யாரையும் லவ் பண்ணல மேம் நான்.
சரி, நீங்கள் வந்து 10th 12th படிக்கும்போது உங்கள் அத்தை பையனை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்க. ஆனால் காலேஜ் முடித்த உடனே உங்களுக்கு ஐடியா மாறிடுச்சுல.
ஆ எஸ் மேம். ஏன் மாறுச்சுன்னா அதுவும் அவங்க தான் மேம்.
அப்போ அதை ஏன் போல்டா
அப்பா அவங்ககிட்ட நல்லபடியாக தான் மேம் சம்மந்தம் பேசினாங்க.
இல்லை?
அதுக்கு வந்து அப்பா கிட்ட ஹார்ஷா வந்துட்டு உங்கள் பொண்ணை அந்த ஊர்லேயே கட்டி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஹார்ஷா பேசினாங்க. அப்பையிலேருந்து எனக்கு இவர் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு படிக்க போயிட்டேன் மேம்.
அப்போ நீங்கள் ஏன் ஸ்டெடியாக இல்லை? நீங்கள் ஏன் திருப்பி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னும் போது நீங்கள் ஏன் திருப்பி பண்ணிக்கிட்டீங்க? அவங்க தான் குணம் கெட்டவங்கன்னு முன்னாடியே உங்களுக்கு அடையாளம் காமிச்சு கொடுத்துட்டாங்கல்ல. அப்புறம் எதுக்கு போய் அவங்கள வழிகட்டாயமாக நீங்கள் போய் கல்யாணம் பண்ணீங்க?
மேம்
ஏன் நீங்கள் வேலைக்கு போயிட்டு நீங்கள் ஒரு 4-5 வருஷம் உங்கள் உலக அனுபவம் பார்த்துக்கிட்டு அப்புறம் தான் திருமணம் பண்ணியிருந்தா என்ன கெட்டு போகுது?
அதான் மேம், வீட்டில் வந்து இப்படி ஏஜ் ஆகுதுமா, எம்எஸ்சியும் படிக்க வச்சாச்சு, இதுக்கு மேலே படிக்க வைக்கவும் முடியாது, ஜாப் கூட வேணாம், நீ இப்போதைக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் கரெக்டு உனக்கு அப்படின்னு சொன்னதுனால நானும் ஏதோ அவசரத்தில் முடிவெடுத்தேன் மேம். 2 மந்த்ஸ் தான் மேம் கல்யாணம் முடிஞ்சு ஆச்சு, இவ்வளோ ப்ராப்ளம் மேம்.
அது நீ வந்து நீ உன் மேலே இல்லை, நான் வந்து உங்கள்
ரெஸ்ட் ரூம் போக என் ஹஸ்பண்ட் கூட அவங்களுக்கு தான் மேம் சப்போர்ட் பண்ணுறாங்க. போலீஸ்காரங்களே என்ன சொல்லிட்டாங்கன்னா, 3 மந்த் அவங்க வரும்போது கன்சீவ் எல்லாம் பார்த்துட்டு வரும்போது தனி குடித்தனம் வச்சிருங்க, ப்ராப்ளம் வரும் கூட்டு குடும்பம்னால அப்படின்னு சொல்லிட்டாங்க மேம். அவர் கேட்க மாட்டேங்கிறாங்க மேம்.
அப்போ நீ போகாத, நீ வேலைக்கு
என்னைய வந்து போன்னு சொல்லி அனுப்பிட்டாரு மேம். இப்போ
அப்போ நீ வந்து குழந்தைய பெற்ற உடனே உங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு வளர்க்க சொல்லு. ஓகே, உங்கள் அம்மா அப்பாவை வளர்க்க சொல்லு குழந்தைய. நீ வந்து வேலைக்கு போ. நீ வந்து சிட்டிக்கு எங்கேயாவது போயிட்டு நீ படிச்சிருக்கல, நீ போயிட்டு நீ சம்பாதிக்கிற வழியை பாரு.
எஸ் மேம்.
சம்பாதிச்சுட்டு நீ குழந்தைய பார்த்துட்டு உங்கள் அம்மா அப்பாவோட இரு. அவர் வந்து வேணும்னா அவர் வந்து உன்னை பார்த்துட்டு போட்டோம்.
Yes ma'am. ஆ
தனி வீடு எடுத்து உன்னை வாடகை தனியாக வீடு எடுத்து உன்னை குடுத்தனம் பண்ணுறதுக்கு கூப்பிட்டாருன்னா நீ போ. அப்படி இல்லைன்னா உங்கள் அம்மா வீட்டோட இரு கொஞ்ச நாளைக்கு.
சரி மேம்.
ஆமாம், முதல்ல இப்போ வந்து குழந்தைய பெற்று எடுக்க,
மேம் இது கரெக்டான டெசிஷனாக இருக்குமா மேம்?
அதாவது வந்து இதை பாருமா, உன்னோட பண்பியல் தொகுப்பு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டு இதுவாக இருக்க, புரியுதா? okay, இப்போ நீ வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு உனக்கு தெரியல, அதுதான் உன்னோட பண்பியல் தொகுப்போட குறைபாடு.
Yes ma'am.
ஓகே, இப்போ உனக்கு
எனக்கு என்ன எல்லாமே என்னோட டெசிஷன் தான் மேம். எங்கள் அப்பா படிக்க வச்சது எல்லாமே நான் தான் மேம். நான் சூப்பராக படிப்பேன் மேம் ஃபுல்லாக. ஆனால் எங்கள் அப்பா சொல்கிறத ரொம்ப அப்படியே கேட்பேன் மேம் நான். அது ஒரு இது, அதனால எங்கள் அப்பா சொல்கிறாருன்னு நான் மேரேஜ் பண்ணிட்டேன் மேம்.
அப்புறம் அதுதாம்மா இப்போ நான் சொல்கிறேன் உனக்கு. அப்போ உனக்குன்னு ஒரு டெசிஷன் பண்ணுறதுக்கு உனக்கு கெப்பாசிட்டியே இல்லையே.
Ah yes ma'am.
உனக்குன்னு ஒரு முடிவெடுக்கும் திறமையே உனக்கு இல்லையே. அது உன்னுடைய பண்பியல் தொகுப்பில் குறைபாடாக இருக்கே. ஒவ்வொருத்தருக்கும் தெரியணும், அவங்கவுங்க தான் முடிவு எடுக்கணும். அப்பா சொல்கிறாங்கன்ட்டுலாம் நம்ம எடுத்தோம்னா கூட அது உன்னோட முடிவு தான். அப்போ அப்பா சொல்கிறாங்கன்னு கேட்கறது தான் உன்னோட முடிவுனா, அப்போ அதுதான் உன்னோட, மற்றவங்க சொல்கிறது தான் நீ கேட்பேன்னா அப்போ அதுதான் நீ. அப்போ அதற்கான விளைவுகள் வந்து நீ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
Yes ma'am.
அப்போ மற்றவங்களை குறை சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது.
Yes ma'am.
ஒன்று வந்து மற்றவங்க உன்னை வந்து ஒரு ஒரு இதில் பள்ளத்தில் தள்ளுறாங்கன்னா யாராக இருந்தாலும் நான் விழமாட்டேன்னு சொல்லிட்டு எதிர்த்து போராடுவாங்க, சரியா? இல்லை எங்கள் அப்பா தான் தள்ளுறாரு நான் விழறேன்னாக்கா அப்போ விழு. அப்புறம் எங்கள் அப்பா தள்ளிட்டாரு, எங்கள் அப்பா தள்ளிட்டாரு, எங்கள் அப்பா தள்ளிட்டாருன்னா தள்ளிட்டாரு, ஆமாம். ஸோ இப்போவாது புரிஞ்சுக்கோன்னு சொல்கிறேன்,
Yes ma'am.
இப்போவாது புரிஞ்சுக்கோ. இப்போ வந்து திருப்பி வந்து எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்லுவோம். நான் ஒன்று சொல்லுவேன், உங்கள் அம்மா அப்பா ஒன்று சொல்லுவாங்க, மற்றவங்க ஒன்று சொல்லுவாங்க. ஓகே, திருப்பி கொண்டு வந்து உன்னை பள்ளத்து விளிம்பில் நிற்க வைப்பாங்க. ஓகே, நீ தான் முடிவு பண்ணணும்.
Ah.
நீ வந்து பயணம் போகணுமா, இல்லை பள்ளத்தில் விழணுமா, இல்லை துன்பப்படணுமா, இதெல்லாம் நீ தான் முடிவு எடுக்கணும். புரியுதா?
Yes ma'am.
மற்றவங்க கிட்ட கேட்கக்கூடாது, இது நல்ல முடிவாக இருக்குமா, இது எப்படி இருக்குமான்றதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. உனக்கு தான் தெரியும் என்ன வேணுங்கிறது, உனக்கு தெரியணும். எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு ஒரு துணிச்சலோடு இருக்கணும்.
Yes ma'am.
So அப்படி இல்லைனாக்கா வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே போராட்டம் தான். இன்னைக்கு வந்து வாயுள்ள பிள்ளைகள் தான் பிழைத்து கொள்ள முடியும். புரியுதா?
Yes ma'am.
ரொம்ப வந்து நீ வந்து வாழை இலை மாதிரி இருந்தீனாக்கா சின்ன காற்று அடித்தா கூட கிழிஞ்சு தான் போயிடுவ. அப்புறம் காற்று அடிக்குது காற்று அடிக்குதுன்னு குறை சொல்லக்கூடாது.
ம்.
நீ தான் வந்து மனசில் உறுதி கொண்டு வரணும். நீ தான் வந்து நான் படிச்சிருக்கேன், எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத யோசிக்கணும்.
Yes ma'am.
நீ வந்து நிராகரித்த ஒரு ஆளை நீ எதுக்கு சம்மதம் சொன்ன?
Yes ma'am.
அது உன்னோட தவறு. 12th வந்த உடனே நீ வேண்டான்னு முடிவு பண்ணின ஒரு ஆள், அப்புறம் அவங்களும் வந்து அவங்களோட இதெல்லாம் காமிச்சாங்க. அதுக்கப்புறமா நீ அந்த குடும்பம் தான் வேணும், அந்த பிள்ளை தான் வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அப்போ யார் மேலேயுமே குறை சொல்ல முடியாது, உன் மேலே தான் குறை சொல்லணும்.
Yes ma'am.
Okay, so இப்போ வந்து உனக்கு குழந்தை இருக்குது, 6 மாதம் குழந்தை இருக்குது வயிற்றுல. அந்த குழந்தைக்கு எந்த விதமான குறைபாடுகளும் வரக்கூடாது. அது மாதிரி நீ இப்போ அந்த மாதிரி ஆழ்ந்த சோகத்துலேருந்து, பதட்டத்துலேருந்து, டிப்ரெஷனில் இருந்தீன்னா அதெல்லாம் அந்த குழந்தையை பாதிச்சு அந்த குழந்தை ஏதாவது ஒரு குறைபாடோடு பிறந்ததுன்னா காலம் ஃபுல்லாக அந்த குழந்தை கஷ்டப்படும். ஸோ அதனால் இப்போவும் வந்து சுயநலமாக நீ உன்னை பற்றி யோசிக்காமல் அந்த குழந்தைய பற்றி யோசி. ஓகே, இந்த குழந்தை வந்து ஹாப்பியாக இருக்கணும் வயிற்றுக்குள்ளே.
Ah, okay ma'am.
அது பாவம் இன்னும் ஒரு 6 மாதம் தான் உன் வயிற்றுல இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அது உன் வயிற்றுக்குள்ளே போகிற ஆப்பர்ச்சுனிட்டி அது கிடைக்காது.
ம். சரி மேம்.
அதனால் அந்த அந்த குழந்தை நிம்மதியாக இருக்கணும் உன்னோட வயத்தில். ஸோ நீ வந்து எப்போ பாரு அழுதுகிட்டு நீ இந்த மாதிரி பதட்டத்தோடலாம் இருந்தீனாக்கா அந்த குழந்தைக்கு ஒரு நிம்மதி இருக்காது. அதனால் இப்போ வந்து நல்ல நல்ல புத்தகங்கள் எடுத்துக்கோ, நல்ல தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய புத்தகங்கள் எடுத்துக்கோ, நல்ல ஸ்லோகம்லாம் கேளு. ஓகே, உட்காந்து நல்லா கடவுள் வழிபாடு பண்ணு, நல்லா சாப்பிடு, உங்கள் அம்மா அப்பாவோட நல்லா வந்து இது பண்ணு.
Ah, yes ma'am.
இந்த பிரச்சனையை ஒரு 6 மாதம் தள்ளி போடு. குழந்தை ஃபஸ்ட்டு பெற்று எடுத்துட்டு ஓகே, அதுக்கப்புறம் வந்து தீர்மானமாக சொல்லிடு, தனி கொடுத்தனும் தான் எனக்கு வேணும், இல்லாட்டினா நான் வரமாட்டேன் அப்படின்னு தீர்மானமாக சொல்லிடு.
ம். சரி மேம்.
ஓகே. அப்புறம் தனி குடித்தனம் போன உடனே குழந்தைய வளர்க்குறதுக்கு நீ கஷ்டப்பட்டு வளர்க்கணும். சும்மா அதுக்கு திருப்பியும் வந்து அத்தை வேணும், மாமா வேணும், நாத்தனார் வேணும்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் உபயோகப்படுத்திக்க நினச்சின்னா திருப்பி தலை மேலே ஏறி உட்காருவாங்க.
Yes ma'am.
திருப்பி வந்து குழந்தைய வளர்க்க தெரியணும், வீட்டில் சமையல் பண்ண தெரியணும், வீட்டு வேலை செய்ய தெரியணும், வீட்டை நல்லா நிர்வகிக்க தெரியணும், மதர் ஆஃப் the house அப்படின்னு ஒரு கமாண்டோடு இருக்க தெரிஞ்சுக்கணும்.
Ah yes ma'am.
அந்த கேப்பபிலிட்டிஸ் எல்லாம் வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீயும் வந்து
Ma'am, இந்த குக்கிங்கெல்லாம் நல்லா தெரியும் மேம்.
அப்போ நீயும் தைரியமாக தனி குடித்தனம் நடத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா?
Yes ma'am.
Okay, நன்றிம்மா. ஸோ வாழ்க்கையில் வந்து திருமணம் திருமணம்னு அவசரப்பட்டு ஏன் தான் இப்படி எல்லாரும் முடிவெடுக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. திருமணம்ன்ற போது கொஞ்சம் யோசிங்க. அது வந்து ஒரு காமத்துக்காகவோ ஒரு காதலுக்காகவோ ஒரு கம்பானியன்ஷிப்பாக அதுக்காகலாம் கிடையாது. திருமணம்ங்கிறது அதெல்லாம் கிடையாது. திருமணம் இல்லாமல் கூட இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு குடும்பத்தை உருவாக்குறோம், குடும்பம் குடும்பங்களோட இணையுது, நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். ஸோ நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட இலக்குகள், நம்மளோட ஆசை.